அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த மாதம் அக்டோபர் மாதம் அதனுடைய முதல் பகுதியிலே முக்கியத்துவம் வாய்ந்த பல சர்வதேச தினங்கள் அனுஷ்டிக்கப்பட்டு வருவதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். இந்த வகையிலே சில்ட்ரன்ஸ் டே, சிறுவர் தினம், அதே போல எல்டர் அல்லது ஓல்டர் பர்சன்ஸ் டே, முதியோர் தினம் அல்லது எல்டர்ஸ் டே, டீச்சர்ஸ் டே, ஆசிரியர் தினம் என்று பல தினங்கள் அக்டோபர் மாத ஆரம்ப பகுதியிலே கொண்டாடப்பட்டு வருவதை நீங்கள் அறிவீர்கள். இந்த வரிசையிலே அக்டோபர் நான்காம் தேதி, அதாவது நாளை, வேர்ல்ட் அனிமல் டே, உலக விலங்குகள் தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த ஆண்டிலே two thousand twenty five animal டேவுக்குரிய தீமாக save animals save the planet, விலங்குகளை காத்து இந்த பூமி பந்தை காப்போம், பாதுகாப்போம் என்ற தொனிப்பொருள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. வருடா வருடம் இந்த நாள் உலகளாவிய ரீதியிலே நினைவு கூறப்பட்டு வருகிறது. இந்த தினம் யாரால் எவரால் முன்மொழியப்பட்டு நினைவு கூறப்பட்டு வருகிறது, ஏன் இந்த நாளை தெரிவு செய்தார்கள், இந்த நாளை இவ்வாறு நினைவு கூறுவது அல்லது கொண்டாடுவது அனுமதிக்கப்பட்டதா இல்லையா என்பது பற்றியெல்லாம் பார்ப்பதை விட, அலட்டிக் கொள்வதை விட, இந்த நாளுடைய நோக்கத்தை புரிந்து கொள்வது மிக முக்கியமானது என்று நினைக்கிறேன். ஏன் இந்த தினம் நினைவு கூறப்படுகிறது என்பது பற்றி இப்படி சொல்லப்படுகிறது. World Animal Day is an international day of action for animal rights and welfare. உலக விலங்கு தினம் என்பது விலங்குகளின் உரிமைகள் மற்றும் நலனுக்காக ஒரு சர்வதேச செயற்பாட்டு தினமாகும். It mobilizes people globally to take action now, creating a better future for animals. இந்த நாள் உலகளவிலே மக்களை தூண்டி விலங்குகளுக்கான ஒரு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டிருக்கிறது. This day brings people together to raise awareness and improve education worldwide so that animals can live the lives they deserve. இந்த நாள் விலங்குகள் அவற்றுக்கு ஏற்ற தகுதியான வாழ்க்கையை வாழக்கூடிய வகையிலே உலகளாவிய விழிப்புணர்வையும் கல்வியையும் மேம்படுத்த மக்களை ஒன்றிணைப்பதை உறுதி செய்கிறது. இது இந்த தினத்தை பற்றி, இந்த நோக்கத்தை பற்றி உலகளாவிய ரீதியில் சொல்லப்படுகிற விஷயம். இந்த சந்தர்ப்பத்திலே விலங்குகள் பற்றிய, மிருகங்கள் பற்றிய, கால்நடைகள் தொடர்பான நமது தீனுடைய பார்வை என்ன என்பதை நானும் நீங்களும் ஒரு முறை விளங்க வேண்டும், நினைவு கூற வேண்டும். நமது தீனுடைய அந்த நிலைப்பாட்டை உலகறிய செய்யும் கடப்பாடும் கடமையும் நமக்கு இருக்கிறது. அந்த பணியையும் நாம் முன்னெடுக்க வேண்டும். முதலாவதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பெரிய உண்மை இருக்கிறது. நமது மார்க்கம் அன்பு மார்க்கம், அனைவருக்கும் அருளாக வந்த மார்க்கம், அனைத்து ஜீவராசிகளுக்கும் அருளாக வந்த மார்க்கம். மனிதர்களுக்கு மாத்திரமல்ல, மிருகங்களுக்கும் தாவரங்களுக்கும், ஏன் ஜின் உலகத்துக்கும் அருளாக வந்தவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன், எல்லா உலகங்களுக்கும் உங்களை அருளாகவே நாம் அனுப்பியிருக்கிறோம் என்று அல் குர்ஆன் குறிப்பிடுவதை பார்க்கிறோம். உலகங்கள் என்றால் மனித உலகம், மிருக உலகம், தாவர உலகம் அடங்கலான எல்லா உலகங்களுக்கும் அருளாகவே நீங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறீர்கள், நாங்கள் உங்களை அனுப்பியிருக்கிறோம் என்று குர்ஆன் குறிப்பிடுகிறது. இந்த வகையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிருக உலகத்துக்கும் விலங்குகளுக்கும் கூட அருளாக வந்தார்கள். அவர்கள் கொண்டு வந்த மார்க்கம் மனிதர்களுக்கு மாத்திரமல்ல, ஜின்களுக்கு மாத்திரமல்ல, மிருகங்களுக்கும் தாவரங்களுக்கும் கூட அருளாக அமைந்திருக்கிற மார்க்கம் என்ற உண்மையை ஆரம்பமாக நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வகையிலே குர்ஆனை சுன்னாவை பார்க்கின்ற போது விலங்குகளுக்கு, மிருகங்களுக்கு அவை எந்த அளவு தூரம் முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றன என்பதை பார்க்கலாம். குர்ஆன் பல மிருகங்களுடைய பெயர்களை, விலங்குகளுடைய பெயர்களை, ஜீவராசிகளுடைய உயிரினங்களின் பெயர்களை சில சூறாக்களுக்கு, அத்தியாயங்களுக்கு சூட்டியிருப்பதை பார்க்கலாம். சூரத்துல் பக்கரா, பக்கரா என்றால் மாடு என்பது பொருள். சூரா அந்நஹல், அந்நஹல் என்றால் தேனி என்பது பொருள். சூரா அந்நம்ல், அந்நம்ல் என்றால் எறும்பு என்பது பொருள். அல் ஃபீல் என்ற பெயரிலும் அல் குர்ஆனிலே ஒரு சூரா இருக்கிறது, அதன் பொருள் யானை என்பதாகும். சிலந்தி என்ற பொருளை தருகிற அல் அன்கபூத் என்ற சொல் ஒரு சூறாவுக்கு பெயராக சூட்டப்பட்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே மனிதர்களை மதிக்கிற குர்ஆன் மிருகங்களையும் கௌரவிக்கிறது, அல்லாஹ்வுடைய படைப்புகளாக பார்க்கிறது.
இல்லா உமமுன் அம்சாலுக்கும். இந்த பூமியிலே ஊர்ந்து திரிகின்ற உயிரினங்கள், பிராணிகளாக இருக்கட்டும், இறக்கைகளை விரித்து பறக்கக்கூடிய பறவையாக இருக்கட்டும், இவை எல்லாம் உங்களை போன்ற உம்மத்துகளே என்று அல் குர்ஆன் சொல்கிறது. மனிதர்களாகிய நீங்கள் உம்மத்தாக இருப்பது போல இந்த பூமியிலே ஊர்ந்து திரிகின்ற பிராணிகள், கால்நடைகள், உயிரினங்கள், பறவைகள் அடங்கலாக அனைத்தும் உம்மத்துகள், மதிக்கப்பட வேண்டியவை என்று அல் குர்ஆன் அற்புதமாக சொல்வதை பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விலங்குகள் விஷயத்தில், மிருகங்கள் விஷயத்தில் எந்த அளவு தூரம் நானும் நீங்களும் மூமின் என்ற வகையில் கரிசனை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை பல வழிகளிலே வலியுறுத்தியிருக்கிறார்கள். இத்தகுல்லாஹ ஃபீ ஹாதிஹில் பஹாயிமில் முஅஜ்ஜமா. வாய் பேசாத வாய் பேசாத இந்த விலங்குகள் விஷயத்தில், மிருகங்கள் விஷயத்தில் அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்வீர்களாக என்று பணிக்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஃபீ குல்லி கபிதின் ரத்பத்தின் அஜ்ர். உயிருள்ள எந்த ஒரு ஜீவனுக்கும் ஜீவராசிக்கும் நீங்கள் செய்யக்கூடிய உபகாரம், உதவி உங்களுக்கு அஜிரை, சவாபை பெற்று தரும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உயிருள்ள எந்த ஒரு விலங்காக பிராணியாக இருந்தாலும் அதற்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவி உபகாரம் உங்களுக்கு சவாபை பெற்று தரும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். நாம் கேள்விப்பட்டிருப்போம், ஒரு பெண், கெட்ட நடத்தையில் ஈடுபடும் ஒரு பெண், தாகத்தோடு இருந்த ஒரு நாயை கண்டு அதன் தாகத்தை தீர்க்கும் நோக்கத்தோடு அதற்கு தண்ணீர் புகட்டிய ஒரே காரணத்தினால் அவளது பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவள் சுவனம் நுழைவிக்கப்பட்டார் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மற்றொரு சந்தர்ப்பத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னொரு காலத்திலே நடந்த ஒரு நிகழ்வை சஹாபாக்களுக்கு சொல்லி காட்டினார்கள். ஒரு நாள் ஒருவர் போய்க் கொண்டிருக்கிறார். கடும் தாகம் ஏற்படுகிறது. பக்கத்திலே இருந்த ஒரு கிணற்றில் இறங்குகிறார், நீர் பருகிறார், வெளியே வருகிறார். அங்கே ஒரு நாயை பார்க்கிறார். அந்த நாயும் தாகத்தினால் அவஸ்தைப்பட்டுக் கொண்டிருப்பதை அவதானிக்கிறார். எனக்கு ஏற்பட்ட அதே கஷ்டம் இந்த நாய்க்கும் ஏற்பட்டிருக்கிறது, தாகத்தினால் அது தவிக்கிறது என்பதை உணர்ந்த அந்த மனிதர் உடனடியாக அந்த கிணற்றில் மீண்டும் இறங்கி தனது பாதணியை கலற்றி அந்த பாதணியிலே நீரை நிரப்பி வெளியே வந்து அந்த நாய்க்கு நீரூட்டுகிறார்.
அல்லாஹ் அவருடைய இந்த செயலை மெச்சுகிறான், பாராட்டுகிறான், அவருடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை கேட்ட சஹாபாக்கள் சொன்னார்கள், வ இன்ன லனா ஃபில் பஹாயிமி அஜ்ரா. அல்லாஹ்வுடைய ரசூலே, மிருகங்களுக்கு விலங்குகளுக்கு நன்மை செய்வதனாலும் சவாபு கிடைக்குமா, அஜர் கிடைக்குமா என்று கேட்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபி குல்லி கபிதின் ரத்பத்தின் அஜர். உயிருள்ள எந்த ஒரு ஜீவனாக இருந்தாலும் அதற்கு நீங்கள் செய்கின்ற உதவி உபகாரம் உங்களுக்கு நன்மையை பெற்றுத் தரும். இந்த வகையிலே மனிதர்களுக்கு நாம் நிறைவேற்ற வேண்டிய கடமைகள் இருப்பது போல மிருகங்களுக்கும் விலங்குகளுக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் நானும் நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய கடமைகள் உண்டு. தீன் என்பது கடமைகளை நிறைவேற்றுவது, ஹாலிக்கான அல்லாஹ்வுக்குள்ள கடமைகள் நிறைவேற்றுவது, மஹ்லூக்கான அவனுடைய படைப்புகளுக்குள்ள கடமைகளை நிறைவேற்றுவது, இதுதான் மார்க்கம். படைப்புகள் என்று சொல்கிற போது மனிதர்கள் மாத்திரமல்ல, மிருகங்கள், தாவரங்கள் அடங்கலாக எல்லா உயிரினங்களும் அடங்கும். அந்த வகையிலே மிருகங்கள் பால் நமக்கு பல கடமைகள் இருக்கின்றன. ஆரம்பமாக எல்லா உயிரினங்களுக்கும் விதிவிலக்கில்லாமல் உண்ண தீனி கொடுக்கப்பட வேண்டும், அருந்துவதற்கு தண்ணீர் வழங்கப்பட வேண்டும். அவற்றில் ஏறி சவாரி செய்கின்ற போது, பொதிகளை அவற்றில் ஏற்றுகின்ற போது ஜீவகாருண்யத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கட்டளை. ஒரு விலங்கிலே ஆடோ மாடோ ஒட்டகமோ மற்றொன்றோ கழுதையோ கோவேறு கழுதையோ எந்த ஒரு மிருகத்தின் மீதும் அதனால் சுமக்க முடியாத சுமையை ஏற்றலாகாது.